இது அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை. ஆகவே அவரவர்கள் கருத்துக்களை சொல்வதற்கு அவர்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் அந்த சுதந்திரத்தை எல்லை மீறுகிற பொழுது அதற்குரிய விளைவுகளையும் அதற்குரிய தண்டனைகளையும் இந்த ராமநாதபுரம் சீமை வழங்கியிருக்கிறது. இன்றைக்கு அமைச்சர் அவர்கள் அதிகாரத்தில் இருக்கிற காரணத்தினால அவர் பேசுவதெல்லாம் உண்மை என்று ஆகிவிட்டது, அவர் பேசுவதெல்லாம் சட்டம் என்று ஆகிவிட்டது, அல்லது அவர் பேசுவதைப் போலதான் மக்கள் தீர்ப்பு அளிப்பார்கள் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அவர் அவருடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக, ஏன்னா களத்திலே திமுக தொண்டர்களை காணோம் என்று மக்கள் சொல்லுகிறார். பிரச்சாரத்துக்கே யாருமே வரலையே, ஏன்னா ஆளுகிற கட்சியில அவ்வளோ அதிருப்தி இருக்கு. மக்களுக்கு மட்டும் இல்லை, திமுக தொண்டர்களுக்கே அதிருப்தி இருக்கு. அது வந்து இன்றைக்கு தோழமைக்கு இதெல்லாம் முழுமையா எங்கள்கிட்ட கருத்து கேட்கல அப்படின்லாம் பல கருத்துக்களை சொல்றாங்க. திமுக தொண்டர்கள் எந்த மூலை முடுக்கும் நாங்களும் இப்போ சுற்றி சுற்றி தான் வர்றோம், எந்த இடத்துலையும் காணும். இப்போ எங்கள் வேட்பாளர் நேற்று பார்த்தீங்கன்னா தேசிய தெய்வத்தின் கண்களாக இருக்கிற தெய்வ திருமணாருக்கு போய், இமானுவேல் சேகரன் ஐயாவுக்கு போய், அனைத்து அந்த தியாகிகளுடைய நினைவிடத்துக்கு போய் வணங்கி, இப்போ பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை அறந்தாங்கி போய் அங்கே நிர்வாகிகள்லாம் பார்த்துட்டு சுறுசுறுப்பாக எவ்வளோ பிரைட்டாக இருக்காருன்னு பாருங்க. இவ்வளோ தூரம் சுற்றுப்பயணம் செஞ்சு எவ்வளோ பிரைட்டாக இருக்காருன்னு பாருங்க. அங்கே அவங்க வேட்பாளர் அவர் எங்கே இருக்காருன்னு தேடுறாங்க. முதல்ல எம்பியா இருக்கும்போதும் தேடினாங்க, இப்பயும் தேடுறாங்க. அப்புறம் இன்னொருத்தரையும் பற்றி சொன்னாங்க. இந்த ராமநாதபுரத்தில் வந்து இல்லை மட்டுமில்லை, நாற்பது தொகுதியில் யார் வேணாலும் வந்து நிற்கலாம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு அவர் போய் வேற இடத்துல போய் அந்த மரத்தினுடைய கிளையாக தான் இருக்கார். ஆனால் நாங்கள் எல்லாரும் இந்த அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஆலமரத்தினுடைய ஆணி வேறாக இருக்கிறோம். ஒரு காத்தடிச்சா கிளை உடஞ்சி போகலாம், ஆனால் காத்தடிச்சாலும் புயல் அடித்தாலும் ஆணி வேறு அந்த மரத்தை தாங்கி நிற்கும். அப்படி தாங்கி நிற்கிற தொண்டர்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள். அந்த தொண்டர் தான் இன்னைக்கு அவைத்தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய அருமை அண்ணன் அவர்கள் இன்னைக்கு களத்தில் நிற்கிறாங்க. நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம்.